ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சஷ்டியும் கிருத்திகையும் சேர்ந்த ஒரு நாள். இந்த மாதிரி நாள் அமையிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே கஷ்டம். எப்பயாவது ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம், மூணு மாதத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி தான் இந்த மாதிரி நாட்கள் அமையும். கிருத்திகையும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வருது, கிருத்திகையும் சஷ்டியும் சேர்ந்து வருது. இந்த மாதிரி அமையக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வமாக தான் நடக்கும். இந்த நாட்களை நம்ம முருக பகவானுக்கு சரியான வழிபாடு செய்யும்போது நம்ம வேண்டிய வரம், வேண்டிய வரம்னா நமக்கு என்ன வேணும்? இப்போ நமக்கு நல்ல வேலை கிடைக்கணும், என்னோடய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், எனக்கு ஒரு சொந்த வீடு அமையணும், நமக்கு என்ன வேணுமோ அந்த வேண்டிய வரம் அப்படிங்கிறது நமக்கு அப்படியே நம்ம கேட்கிற வண்ணம் நமக்கு கிடைக்கும். சரி, இன்றைக்கி நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம நிறைய வழிபாடு செஞ்சுருப்போம், சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களை பார்த்து வழிபாடு செஞ்சுருப்போம். ஆனால் அந்த வழிபாடுகளெல்லாம் செஞ்சுமே நான் கேட்டது வந்து கடவுள் எனக்கு கொடுக்கல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற ஏக்கம் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, நம்ம இதுக்காகன்னு சொல்லி நம்ம கடவுளை வந்து வழிபடாமல் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. நமக்கு என்ன வேணும்னு கேட்டோமோ அதை எப்போ நடத்தி கொடுத்தா அதனோட பலன் அப்படிங்கிறது நமக்கு முழுசாக கிடைக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக முருக பகவானுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் நம்ம நமக்கு எப்போ கேட்குறோன்னா அந்த விஷயம் நமக்கு எப்போ நடந்தால் நல்லா இருக்குமோ அதை கரெக்டாக அந்த நேரத்தில் எந்த ஒரு பிசுறு தட்டாமல் நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கண்டிப்பாக நமக்கு அந்த வேலை வந்து வந்து சேர்ந்தே தீரும். அது எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன வேணும்னு கேட்டிங்களோ அது கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். இன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எப்படி இன்றைக்கி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. க ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. வெற்றிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு விஷயம். அந்த வெற்றிலை வந்து நல்லா கழுவிட்டு அதில் ஒரு சிகப்பு கலர் பேனா வச்சு நீங்கள் ஷர்கோண கோலம் அதை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து ஓம்னு எழுதிட்டு அதுக்கு மேலே அதை சுற்றியும் சரவண பவ அப்படிங்கிறத எழுதிடுங்க. எழுதிட்டு இதுக்கு வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய் தேவைப்படுது. இதை எழுதிட்டு நீங்கள் வந்து விநாய முருகருக்கு முன்னாடி நெய் தீபமாக ஏற்றிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒன்றாவது நெய் தீபமாக ஏற்றிக்கோங்க. நெய் தீபம் ஏற்றிட்டு அந்த வெத்தலையை வந்து முருகருக்கு கீழே வச்சு அந்த ஷர்கோண கோலம் போட்டிருக்கீங்க இல்லையா, அதில் ஓம்னு எழுதியிருக்கீங்களா, அந்த இடத்துல அஞ்சு ஏலக்காயை வச்சுக்கோங்க. அஞ்சு ஏலக்காய் வச்சு அதை நல்லா மடிச்சிடுங்க. நல்லா ஒரு நூல் போட்டு கட்டுற மாதிரி நீங்கள் நல்லா மடித்து நூல் போட்டு கட்டிட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ, இப்போ நீங்கள் அந்த ஷர்கோண கோணம் போட்டிங்க இல்லையா, அதில் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் அதை எழுதுங்க. இப்போ நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த ஷர்கோணம் போட்டு ஓம் போட்டு சரவண பவன் எழுதியிருப்பீங்க. அதுக்கு கீழே அந்த வெத்தலையிலேயே வந்து இப்போ உங்களுக்கு நல்ல வேலைனா நல்ல வேலை அப்படின்னு எழுதுங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் வேணும்னா ஆரோக்கியம் அப்படின்னு எழுதுங்க. அந்த மாதிரி எழுதி அஞ்சு ஏலக்காய் வச்சு நல்லா மடித்து நூல் போட்டு கட்டிட்டு அது உங்கள் உள்ளங்கையில் வச்சு எனக்கு இது நடக்கணும், இது நாளைக்கே எனக்கு நடக்கும் கண்டிப்பாக அப்படின்னு பாசிட்டிவான திங்கிங்கோட நீங்கள் முருக பகவானை மனமுருகி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு நிச்சயமாக நடந்தே தீரும். இதை வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு முருகர்கிட்ட அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து அந்த ஏலக்காயை நீங்கள் சாப்பாட்டுக்கு ப ஏதாவது விசேஷத்துக்கு பயன்படுத்திக்கோங்க.
வெற்றிலையை கால்படாத இடங்களில் போட்டுருங்க. அவ்வளோதான். இந்த சின்ன எல்லார் வீட்லேயும் மேக்ஸிமம் ஏலக்காய் இருக்கும். இல்லைன்னா அந்த அஞ்சு ரூபாய் பேக்கெட் தான், அதை கூட வாங்கிட்டு வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இதுக்கு செலவுன்னு பார்த்தா ஒரு பத்து ரூபாய்க்குள்ளே தான் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் கேட்டது நிச்சயமாக நடக்கும். நீங்கள் இந்த வழிபாடை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவையும் தாங்க. Thank you.